அதே நேரத்தில் இன்னொரு செய்தியும் நாங்கள் பதிய வைக்கணும். ஒவ்வொரு ஆண்டும் சென்னை பெரியார் திடலில் இருக்கக்கூடிய பெரியார் சுயமரியாதை திருமண நிலையத்தில் 2000 திருமணங்களாவது நடக்குது. ஆண்டுக்காண்டு அதிகமாகுது. அதில் குறைஞ்சது 1300லேருந்து 1500 திருமணங்கள் சாதி கடந்த, சாதி மறுப்பு, மத மறுப்பு திருமணங்கள், விதவை திருமணம், விவாகரத்தானவர்கள் திருமணம், இது எல்லாம் நடக்குது. 1500 திருமணம் இப்படி நடக்கிறது இந்த பெரியார் மண் தான். அங்கேயும் இங்கேயும் இப்போ கொலைகள் வளர்க்கப்படுவதும் இந்த மண்ணில் நடக்குது. அப்போது நமக்கு என்ன ஒரு எச்சரிக்கை அப்படின்னா, இந்த நாடு நாகரிகமான நாடாக இருக்கணும்னா இது பெரியார் மண்ணாக இருக்க வேண்டும். படித்த பெண்களுக்கு மரியாதை இருக்கணும்னா இது பெரியார் மண்ணாக இருக்க வேண்டும். நம்முடைய இளைஞர்கள் இடிக்கிற பக்கம் போகாமல் படிக்கிற பக்கம் வரணும்னா இது பெரியார் மண்ணாக இருக்கணும். நாங்கள் இவ்வளவு சிரமப்பட்டு இத்தனை ஒரு நூற்றாண்டு இந்த சுயமரியாதை இயக்கம் உழைத்து தமிழ்நாடு அரசு திட்டங்களுக்கு மேல் திட்டங்கள் போட்டு படிக்க வாங்க, படிக்க வாங்க, படிக்க வாங்க.